ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கம்பராமாயணம் நூற்பயன் ஒன்பதாவது மற்றும் பத்தாவது பாடல். ஒன்பதாவது பாடல். இனைய நற்காதை முற்றும் எழுதினோர் வியந்தோர் கற்றோர் அனையது தன்னைச் சொல்வோர்க்கு அரும்பொருள் கொடுத்துக் கேட்டார் அணைகடல் புடவி மீது காவலர்க்கு அரசாய் வாழ்ந்த வினயமது அறுத்து மேலாம் விண்ணவன் பதத்தில் சேர்வார். இதில் புடவி என்பதற்கு பூமி என்ற அர்த்தம். வினயம் என்பது பழைய தீவினை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ராமகாவியம் முழுவதையும் எழுதியவர்களும் அதனை வியந்து போற்றியவர்களும் அதனை முழுக்க கற்றவர்களும் ராமகாதையை சொல்லுபவர்களுக்கு அரிய பொருளுதவி செய்து கேட்பவர்களும் ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்துள்ள இவ்வுலகத்தில் அரசர்க்கு அரசராய் பேரரசர் அரசராய் வாழ்ந்து முன்னை பிறவி தீவினைகளை அறுத்து மேன்மை பொருந்திய விண்ணுலகில் பரமபதம் அடைவர். இதில் கேட்போர் என்ற சொல் கேட்டவர்களையும் கேட்கின்றவர்களையும் கேட்க விழைகின்றவர்களையும் குறிக்கும் சொல்லாக அமைந்திருத்தல் ஒரு சிறப்பு. மீண்டும் ஒருமுறை பாடலை காணலாம். இனைய நற்காதை முற்றும் எழுதினோர் வியந்தோர் கற்றோர் அனையது தன்னைச் சொல்வோர்க்கு அரும்பொருள் கொடுத்து கேட்டார் அணைகடல் புடவி மீது காவலர்க்கு அரசராய் வாழ்ந்து வினயமது அறுத்து மேலாம் விண்ணவன் பதத்தில் சேர்வார். பத்தாவது பாடல். இப்பாடலை பலரும் அறிந்திருக்கலாம். மிக ஒரு அருமையான பாடல். பாடல்: நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வாழ்வு அது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய, வாகை சூடிய சிலை இராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. கமலை என்றால் திருமகள் என்று அர்த்தம். வீடு என்றால் பரமபதம். வேரி என்றால் நறுமணம். பொருள்: நீண்ட பெரிய அரக்கர்களின் சேனை முழுவதையும் நீர்போல் அழித்து வெற்றி வாகை சூடிய வில்லேந்திய ராமபிரானது தோளாற்றலை எடுத்து கூறுபவர்களுக்கு அவர்கள் எண்ணிய பொருள் வந்து சேரும். பொருள் என்பது இங்கே கல்வியையும் செல்வத்தையும் குறிக்கும். அறிவும் மேன்மையும் உண்டாகும். கல்வியால் பொருளும் பொருளால் புகழும் உண்டாகும் என்பது கருத்து.
வீடு பேறு அடைவதற்குரிய வழியை உண்டாக்கும். நறுமணம் மிக்க அழகிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் திருமகளால் நோக்கப்படுகின்ற பேறும் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை பாடலை காணலாம். ராமகாவியத்தை படிப்பதால் உண்டாகும் பல பல பேறுகளையும் நன்மைகளையும் நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இதை நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுக்கும் புராணங்கள், இதிகாசங்கள் முதலியவை குழந்தைகளின் மனதில் ஆழமாக பதிந்துவிடும். எனவே குழந்தைகளுக்கு கதைகள் சொல்லும்போது நம்முடைய காவியங்களை பற்றி சிறு சிறு கதைகளாக நீங்கள் எடுத்து கூற வேண்டும். அது வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். பிள்ளைகள் வந்து மிகவும் சிறப்பாக அதை கேட்டு புரிந்து கொள்ளும். நாம் தான் கதைகள், நம்முடைய இதிகாச கதைகளை கூறுவதை தற்ப தற்போதைய காலத்தில் குறைத்துள்ளோம். அதனை மீண்டும் நாம் கொண்டு வர வேண்டும். பாடல்: நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வாழ்வது ஆக்கும், வேரி அம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய, வாகை சூடிய சிலைராமன் தோள்வலி கூறுவோர்க்கே. நன்றி.